நம்ம இசை, பரதநாட்டியம் இந்த மாதிரி விழாக்கள் வந்து மார்கழி மாசத்துல நம்ம எல்லா கோயில்களிலும் நடந்து கொண்டிருக்கிற ஒரு விழா. இது வந்து சென்னையில் இசை நாட்டிய நிகழ்ச்சிகளுக்காக ஒரு மாதம் முழுக்க அனைத்து சபாக்களும் எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சபால இந்த மாதிரி ஒரு முழு அந்த மார்கழிக்கு தேவையான அந்த ஒரு இசை நாட்டிய நிகழ்வுகள் நடைபெறதில்லை. அந்த குறையை போக்குறதுக்கு நம்மளது ஸ்ரீ மாருதி கான சபா பரதநாட்டிய நிகழ்ச்சிக்கும் இசை நிகழ்ச்சிக்கும் இந்த மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்திருக்கிறோம். பெருந்திரளாக அனைத்து ரசிக பெருமக்களும் வந்து இதை கண்டுகளிக்கணும் கேட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த நாட்டிய இசை கச்சேரிகளில் பங்கேற்கிறதுக்காக வெளிநாடுகளிலிருந்தும் அப்புறம் சென்னை, பெங்களூர் போன்ற பல மாநிலங்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் டெல்லி இந்த மாதிரி தூர தேசத்துலேருந்து எல்லாரும் வந்து இங்கே நிகழ்ச்சிகள் நடத்துகிற தயாராக இருக்காங்க. நல்ல நிகழ்வுகள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதனால் இந்த ஸ்ரீ மாருதி கான சபா ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த 26இலிருந்து ஜனவரி 4 வரை இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து சாயந்தரம் 4 மணியிலிருந்து தொடர்ந்து 9 மணி வரைக்கும் நடக்கும். அனைவரும் வந்து கண்டுகளித்து வாழ்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
பரமயோகி ஜன பரமயோகி ஜன பகவேய ஸ்ரீ பரமபுருஷ பரத்பர பரமாத்மா பரமாத்மா பரமாணு ரூப ஸ்ரீ திருவேங்கடகிரி தேவ சரணோ பரமா திருவேங்கடகிரி தேவ சரணோ ஸ்ரீமன்னாராயண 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 ஸ்ரீபாதமே சரணோ ஸ்ரீமன்னாராயண மே சரணோ ஸ்ரீமன்னாராயண.
கிருஷ்ணன் ஐயா அவர்களை கௌரவிக்கிறேன்.